Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா சூப்பராக நல்லபடியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எஸ், ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு டியூட்டிக்கு. ஆனால் இன்னும் நம்ம லாகின் பண்ணலை. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் போட்டு போய்கிட்டு இருக்கேன். எங்கே? யாஸ்மின் பக்கத்தில். ஏன் அப்படின்னா கம்பெனிலேருந்து இவங்க பேக்கெல்லாம் நமக்கு வந்து கொடுக்குற மாதிரிலாம் தெரியல. இதை நம்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பொழப்பு அவ்வளோதான். நான் யாரை தேடி தேடி பேக்கை பார்க்குறது? ஏன்னா இந்த இடத்துல நம்ம எப்படி நடுவில் பேக்கை வச்சு ஒரு செல்ஃபி எடுக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் பேக்கெல்லாம் விற்கிறாங்க. கம்பெனிலேருந்து ஆட்டையை போட்டு வந்து வச்சுருப்பானுங்க. கம்பெனிலேருந்து வேலை விடும்போது பேக்கை விட கொடுக்காம வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பேகு இந்த இடத்துல லொக்கேஷனில் இருக்குது. Which is பதிமூணு கிலோமீட்டர், இன்னும் பதினேழு கிலோ பதினேழு நிமிஷம் இருக்குது. ரெண்டு மணிக்கெலாம் அங்கே ரீச் ஆகிடுவோம். ரெண்டரை மணிக்கு மேலே நம்ம வந்து லாகின் போயிடலாம். வாங்கின வேகத்துக்கு லாகின் போயிட வேண்டியதான். அது யாஸ்மின் பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே அங்கேருந்து ஓடிடலாம். அதாவது முர்சலாத், நான் ஒரு இடத்துல லெக்ஸஸ் வண்டி ஓட்டினேன்ல ஹயாத் மால் கிட்ட, அந்த இடத்துல இருக்குது கிட்டத்தட்ட. அங்கேருந்து இப்போ நம்ம வேகமாக போயிட்டு அந்த பேக்கை வாங்க போகிறோம். ஃபேஸ்புக்கில் நூறு ரியாலுக்குன்னு போட்டு வச்சிருக்கிறாரு. Which is என்ன அமௌண்ட்டு குறைக்கிறாங்களோ கொடுத்துட்டு வாங்கிட்டு வர வேண்டியதான். வேறு வழி இல்லை, என்ன பண்ண முடியும்? இவங்கள்ட்ட கம்பெனி நீ கேட்டேன், இன்னும் வரல ஜி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ யாரையாவது கேட்டால் யார்கிட்டயாவது பேக்கை வாங்கி ஃபோட்டோ போடுங்க, பேக்கை வாங்கி ஃபோட்டோ போடுங்கன்றாங்க. அவங்கள்ட்ட சொல்லலை நான் விலைக்கு வாங்க போகிறேன்னு. காசை கொடுத்து நம்ம வாங்கிக்க வேண்டியதான். Because நம்மளோட கம்ஃபர்டபுளுக்கு நம்மளுக்கு தான் நமக்கு தான் தெரியும். நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா மேற்கொண்டு ஒரு ஐம்பது இது பண்ணுறது தப்பு இல்லை. நூறுரூவா சொல்கிறாங்க, போய் ஒரு ஐம்பது ரூபான்னு சொல்லி எழுபது ரூபாய்க்கு கேட்டு பார்ப்பேன். முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கொடுத்துட வேண்டியதான். வேறு என்ன பண்ண முடியும்? பார்க்கலாம் வாங்க ஜி ஃபேம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. ஒரு டெலிவரி பாய் லைஃப்பை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓகேங்களா. இந்த இடத்துல நம்ம ஹோல்டர் வாங்கி மாட்டணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த ஹோல்டர் இன்னும் கிடைக்க மாட்டுது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப ஓவர் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு முதல்ல போவோம். ஃபியூல் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. நேற்று தான் நம்ம ஃபில் பண்ணோம். லைட் எரியுது, டயரில் ப்ரெஷர் ஏதோ கம்மியாக இருக்குது போல். அதையும் ஃப்ரீ ஆகிட்டு கொஞ்சம் என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுத்துக்குங்க, அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். வாங்க இப்போ போயிட்டு இந்த பேக்கு கடைக்கு போயிட்டு முதல்ல பேக்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், இன்னும் லாகின் பண்ணலை. ஸோ நம்ம யாஸ்மின் பக்கம் போய் தான் நம்ம லாகின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பேக்கை முதல்ல வாங்குவோம். இந்த லொக்கேஷன் தான் அமுச்சு விட்டாங்க. அப்படியே நம்ம ஜாலியாக இந்த பக்கம் இருக்கிறோம். ஸோ இப்போ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நிற்கிறேன். இது என்னமோ கிளினிக்கா சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் அப்படிங்குது, என்னன்னு ஒன்றும் புரியல. வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து பேக் வந்தோடனே உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் எடுத்துட்டு கிளம்புவோம். ரெண்டே நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அத்தனை ஜோ கொஞ்சம் சீக்கிரமாவா, எனக்கு லாகின் டைம் ஆகுது, உடனடியாக நான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ வாங்கிட்டு கிளம்புவோம். எவ்வளோ குறைப்பாங்கன்னு தெரியல. ஏதோ கம்பெனிக்காரன் போல இருக்குது, எத்தனை டிஷர்ட் வேணும் அப்படிங்கிறான். டிஷர்ட்லாம் எனக்கு வேணாம், எனக்கு பேக் மட்டும் தான் வேணும் கூட அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ட்டு இருக்கான். ஸோ வாங்க இப்போ நம்ம பேக் மட்டும் எவ்வளோ ரேட் சொல்கிறான்னு தெரியல. நூறுரூவான்னு எனக்கு சொல்லியிருந்தான். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜி ஃபேம். ஸோ பேக் சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கியாச்சு. இந்த பேக் தான் ரொம்ப பழசும் இல்லை புதுசும் இல்லை, அந்த மாதிரி ஒரு மீடியமாக யூஸ் ஆன ஒரு பேக் தான். அதான் இந்த மாதிரி வந்து நூறு ரியால் சொல்லி தொண்ணூத்தஞ்சு ரியால் சொல்கிறாங்க, எழுபது ரியால்.
தொண்ணூறு ரியால் கொடுப்பா, எண்பது ரியால் கிளம்பு, இதுக்கு மேலே என்னால் முடியாதுப்பா, என்னால் முடியாது. உடனே சொல்லிட்டு சொல்கிறோம். ரெண்டு பேரும் இந்த பக்கமாக வந்தாங்க, கொடுத்தாங்க, தூக்கி போயிட்டாங்க. செல்ஃபி எடுத்து வச்சுட்டேன். நமக்கு நம்ம ஏரியாக்குள்ளே போகணும். டிஷர்ட் கீஷர்ட்லாம் இந்த மாதிரி ப்ராப்பராக போட்டு வச்சு தான் செல்ஃபிலாம் எடுக்கணும். அதையும் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம ஏரியாக்குள்ளே போகலாம். யாஸ்மின்குள்ளே போயிட்டு இப்போ நம்ம லாகின் பண்ண போகிறோம். என்னமோ தூரமாக வருது அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன கதைன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நமக்கு செட் ஆகிடுச்சு, ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே இப்போ நம்ம ஓட்டிட்டு போகலாம். போயிட்டு லாகின் பண்ணலாம். இப்போ ஏரியாக்குள்ளே மணி என்னாச்சு? ரெண்டு பதினேழு. அவ்வளோதான். நம்ம உள்ள கரெக்டாக போயிட்டு ரெண்டரைக்கெலாம் லாகின் போட்டு விட்ருவோம். ஜிஃபேம், let's go let's go let's go. ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபஸ்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது ஆர்டருங்க ஸ்டிக் ஹவுஸ்லேருந்து வந்திருக்கு. இது கொண்டு போய் கொடுத்தா நம்மளுக்கு அஞ்சு ரியாலுங்க. இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி ஒரு அஞ்சு ரியால் டிப்ஸு செகண்ட் ஆர்டர்லேயே. ஓகேவா? யாஸ்மின் மல்கா ஏரியாலாம் வரலான்னு பார்த்தா யாஸ்மின் விட்டு கொஞ்சம் வெளியே தள்ளிடுச்சு. எங்கே தள்ளனா என்ன, இனிமேல் பன்னெண்டு மணி வரைக்கும் எங்கே கொடுத்தாலும் ஓட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் இப்போ நம்ம கிளம்புவோம். இந்த பாருங்கள், இப்போது சவுதியில் ரீசெண்டாக one of the famous E V பிராண்டாக போயிட்டுருக்குது இது. லூசிடுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. செமையாக இருக்குங்க கார், அல்டிமேட்டாக இருக்குது. முடிஞ்சால் காட்டுறேன் பாருங்கள், சைட்லேருந்து தெரியும் பாருங்கள். ஐயோ ஃபோக்கஸ் பண்ணுறா, அங்கே பாருங்க எப்படி போகுது பாருங்கள். It's an electric car. Yes, so இப்போ இதை கொண்டு போயிட்டு நம்ம கம்ப்ளீட்லி டெலிவரி பண்ணுவோம். யாரோ வராங்களா? லெஃப்ட் ரைட்டு மட்டும் எப்பயுமே ரொம்ப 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 உஷாராக இருங்க. லெஃப்ட் ரைட்டு ரொம்ப உஷாராக எப்பயுமே பார்த்துக்கங்க. எப்பயும் சொல்லிட்டேன். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர். ஐயோ பிக்கப் ஏன் வர வர ஜாஸ்தியாக கொடுக்குறான்னு ஒன்றும் புரியல. ஆனால் அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் ட்ராப்பு. So no issues. வாங்க நேரத்தோட கொண்டு போய் கொடுத்தா அஞ்சு ரியால் கொடுக்குறேன்னு சொல்கிறாப்புல. கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா, அஞ்சு ரியாலாக கொடுப்பா. வாலெட்டில் ஒரு எண்பத்தி ஒரு ரியால் சம்திங், எவ்வளோ எண்பத்தி ஏழு ரியால் சம்திங் சேர்த்தாச்சு ஜிப்பேன். ஒரு நூறு ரியாலுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா எடுத்து வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டிக் ஹவுஸ் வந்தாச்சு. இதுதான் அந்த ஸ்டிக் ஹவுஸு. ஆனால் பிக்கப் பாயிண்ட் எங்கன்னு தெரில. உள்ளே விடுவாங்களா இல்லைனா எவ்வளோ வெளியே போய் நில்லு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்களான்லாம் தெரியல. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போகலாம். அங்கே பாருங்கள் பிஎம்டபிள்யூ ஷோரூம், அதுக்கு பக்கத்தில் ஜாக்வார் ஷோரூம். இன்னும் கொஞ்சம் கிட்ட போனீங்கன்னா லெக்ஸஸும் இருக்குது, லெக்ஸஸ் ஷோரூமும் இருக்குது. பிக்கப் எங்கேருந்து தெரியல, வாங்க போய் பார்த்தா தான் தெரியும். அடுத்த ஆர்டர் வந்து எத்தனாவது இது? இது வந்து அல்பைக்கு சம்திங் நாலாவது. இப்போ அஞ்சாவது ஆர்டர் வந்து போய் தூக்கியிருக்கேன். யா யாரோ ஒரு ரியால் டிப்ஸ் கொடுத்துக்கிறாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு ரியால் நமக்கு கிடச்சது. Delivery service area, delivery service ஏரியானா entrance நமக்கு இங்கே இல்லையா? டெலிவரி சர்வீஸு உள்ளே போகணுமா என்னென்னு ஒன்றும் புரியல. எனிவே ஸோ வாங்க இங்கேருந்து ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போவோம். போயிட்டு இந்த அஞ்சாவது ஆர்டரை ஹல்பைக்லேருந்து தூக்கிட்டு ஓடியாரலாம். ஜிஃபன் இங்கேருந்து மேலே உள்ளே நிற்கிறேங்க. அந்த உள்ளே தான் இதான் அந்த பாருங்க, இந்த பாக்ஸ் தான் கவுண்டர்னா இங்கே நிற்கிறேன். குர்ரா அப்படிங்கிறேன். போ போ வெளியே போய் டெலிவரி சர்வீஸ்னு இடம் இருக்கும், அங்கே போய் நில்லு, அங்கே வந்து தரேன் அப்படிங்கிறான். அவனுக்கும் நடக்கணும், நம்மளும் நடந்து இப்போ அங்கேருந்து நான் வெளியே வரேன். நான் சொன்னேன் இப்படி தான் நான் என்னை கொடுத்தா அப்படியே போயிடுவேனே, என்ன இப்போ? இல்லை இல்லை அங்கே போ அப்படின்னு சொல்லி மெனங்கட்டி இங்கே வந்து என்னை நிற்க சொல்கிறான். வேற யாரும் இல்லை, நம்ம ஆளுக்கு தான், இந்தியாக்காரன் தான். நம்மளை வச்சு செய்கிறதுக்கு ஒருத்தன் போதும்.
காலியாக கிடக்குங்க உள்ள. அங்கேருந்து கொடுக்க மாட்டாராம், இங்கேருந்து தான் புழுத்து வரான். வருது வாயில அஸ்தக்ஃபிருல்லாஹ். கொடுத்து தொலை தொலைடா தொலை. ஸ்ரீஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பில்டிங்கில் தான் மேலே அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க. ஏதோ லாட்ஜ் போல் இருக்குது சம்திங். ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. போய் கொடுத்தாச்சு. அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டரில் போய் டெலிவரி பண்ணணும். இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு வெளியே வந்து லொக்கேஷன் போடுறேன். அதே அல்பை கூட லொக்கேஷன் தான் ஓப்பன் ஆகுது. என்னடா இது கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்க்குறேன். ரெண்டாவது ஆர்டர் சைலண்ட்டாக போட்டு வச்சிருக்கோம். கீட்டாவில் ஓட்டும் போது அப்பப்போ இப்படின்னு ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்துக்குங்க ரெண்டாவது எது வந்திருக்கான்னு. ஒன்று கொடுத்து முடிச்சிட்டேன். அதாவது இப்போ நம்ம வந்து அஞ்சாவது முடிச்சிட்டோம், ஆறாவது ஆறு அஞ்சு ஆறு ஒன்றா எடுத்தோம். அஞ்சாவது முடிச்சாச்சு, ஆறாவது கொண்டு போயிட்டு இருக்கேன். Which is five minutes டிஸ்டன்ஸில் இருக்குது. வாங்க இது கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்து எங்கே வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி அபோவ் அடிச்சிடணும். டுவெண்ட்டி வரைக்கும் நம்ம அசால்ட்டாக அடிச்சிடுறோம். நேற்று டுவெண்ட்டி ஒன்று, என்னோடய ஹையஸ்ட்டே மொதல் நாள் டுவெண்ட்டி த்ரீ ஓட்டினேன். ஸோ அந்த ரெக்கார்டை உடைக்க முடியுதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக உடைக்கலாம், தாராளமாக உடைக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை. உடச்சி காட்டுறேன் பாருங்க. அண்ணனும் இப்போ வெளியே வந்துடுவார். கம்மிங் டுவெல்த்து சாரி பதினஞ்சாம் தேதியெலாம் வெளியே வந்துடுவார். பதினஞ்சுக்கு அப்புறம் நமக்கு தங்குறதுக்கு ரூமு கூட இல்லை. ஜி என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் இருக்குது. நம்ம சித்திக் பாய் இருக்கார்ல, யூடியூப் சேனல் ஒன்று சொல்லியிருந்தேன் பாருங்கள், அவரோட தான். அவரோட ரூமில் ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கும். பட் அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. ரூம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. டபுள் காட்டு போட்டு மேலே கீழே இப்படி படுத்துக்கிற மாதிரி பார்ப்போம். அவருக்கு முதல்ல எந்த ஒரு இதுலேயுமே இடைஞ்சல் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அவர் கூட ரூம் ஷேர் பண்ணிவிட்டு ஜாலியாக ப்ளாக் எடுத்துக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு வாய்ப்பு கிடைச்சா ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். இன்ஷால்லா பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நம்ம டியூட்டியை மட்டும் பார்ப்போம். இந்த month two lakhs earning earn பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு டார்கெட்டை மட்டும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேவா? வாங்க. முடியுதா இல்லை எடுத்தாகணும், எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு இது. அதை எடுக்காமல் விடுறதில்ல. எவ்வளோ பேர் டிமோட்டிவேட் பண்ணாங்க. இதுக்காகவாவது டூ லேக்ஸ் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. ஒரு வாட்டி மட்டும் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த போட்டியில் நான் ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க ஜிஃபேன், அதுக்கப்புறம் எல்லா மாதமும் டூ லேக் எடுக்காமல் விடக்கூடாதுன்ற அந்த வெறி தன்னாலே வந்துடும். ஏன்னா இந்த மாதம் எடுக்க முடிஞ்சிச்சு, அடுத்த மாதம் ஏன்டா நம்மளால் எடுக்க முடியலை அப்படின்னு சொல்லி நம்ம உள்மனசேச்சு கேட்கும். அட்டா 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 லெக்ஸஸ்க்கு வந்த நிலைமையை பாருங்கோ. அச்சி உடச்சி வச்சுருக்காங்க. Oh, it's a Lexus showroom. Yes, இங்கே பாருங்கள், லெக்ஸஸ் ஷோரூம் இது, சர்வீஸ் சென்டரு, ஷோரூமு எல்லாமே இருக்குது இங்கே. ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெலிவரி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த ரெண்டு அல்பைக் ஒரே டைமில் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே, ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணிட்டு வந்தோம் பாருங்க. அங்கேருந்து ஏதோ அவங்களது fish nuggets something, fish plates என்னமோ சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிஸ்ஸிங்காக இருக்குது. நம்மளுக்கு என்ன, நம்ம கொடுத்ததை கொண்டு வந்து கொடுத்துட்டோம். இருந்தாலும் நம்ம தரப்புன்னு செக் பண்ணணும். பட் நமக்கு எந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும்? நம்ம just delivery boy, just take and drop தான். அங்கேருந்து கம்பெனி கீட்டாலேருந்து எனக்கு ஃபோன் வருது. எப்படின்னா ஆட்டோமேட்டிக் கால் தான். அங்கேருந்து ஃபோனில் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி இப்போ கஸ்டமருடைய பொருள் வந்து மிஸ்ஸிங்காக, அதனால் உன்கிட்ட இருக்கான்னு பாரு, மிஸ்ஸிங்காக இருக்கான்னு பாரு. அப்படி மிஸ்ஸிங்காக இருந்துச்சு அப்படின்னா உன்கிட்ட பொருள் அப்படி இல்லை, நீ பர்ஃபெக்டாக நீ கொடுத்துட்டா வண்டியில் எதுவும் மிஸ் ஆகலை அப்படின்னா ஒன்று நமக்கு இல்லை, உன் பொருள் வந்துட்டு வண்டியில் மிஸ்ஸிங் இருக்குது.
ஆர்டர் அக்செப்ட் பண்ணியாச்சு. வண்டியில் வந்து பொருள் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னா ஸோ ரெண்டு அமைக்கிறு, அப்புறம் இந்த இப்போ நீ இருக்கிற டெலிவரியை முடிச்சுட்டு குடு குடுன்னு போ, போயிட்டு அந்த மிஸ்ஸிங் ஐட்டத்தையும் அதே ஆள்கிட்ட கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி வருது. என்கிட்ட இல்லை, நான் உள்ளே செக் பண்ணி பார்த்தேன், இல்லை, அதனால் கொடுத்துட்டேன். ஒன்றுன்னு கொடுத்துட்டேன். என்கிட்ட இது மேலே I am clear அப்படின்னு சரின்னு ஆயிடுச்சு. ஆனால் நம்ம கொடுத்தாச்சு ப்ராப்பராக, நம்மகிட்ட இல்லை, உண்மையை சொல்லி கொடுத்தாச்சு. என்ன நடக்குமோ, ஏன்னா இந்த மாதிரி கம்பெனி இது எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. நம்ம தப்பு இல்லைனாலும் தப்பு நம்ம மேலே தான்ற மாதிரி காமிச்சிருவாங்க. இப்போ வாங்க, டூ பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதை போய் பிக்கப் பண்ணிவிட்டு இது பண்ணணும். என்ன சொல்கிறது, ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டரில் ட்ராப் பண்ணணும். எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. Let's go. இதை வீட்டு சந்துக்குள்ளே தான் வந்திருக்கிறேன், போகலாம் வாங்க. எப்படியெல்லாம் அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். உள்ளே போனால் நிறைய வீடு ரூம்ஸ் எல்லாம் இருக்கும். ஆ வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது வேறு மேப்பு பாருங்கள், சாவடிக்குது. எத்தனை முடிச்சிருக்கோம்? எட்டு முடிச்சிருக்கோம். ஒன்பதாவது ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கேன். மேப்பு போடுறேன், இப்படியே finding the best route best ரூட்னு வருது. இப்படி இருந்தால் எப்படி மனுஷன் வந்து போகிறது? கம்பெனிக்காரன் போய் டிலே போ போ டிலே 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 டிலேன்னு அவன் ஒரு காட்டு கற்று கத்துவான். ஆகவும் மாட்டேங்குது ஆனு. ஐயோ இருங்க, இதை இதை சரி பண்ணிட்டு வருவோம். நான் என்னோட ஐஃபோன்லேயே வந்து குத்து மதிப்பாக அந்த மேப்பை பார்த்து கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு மீட்டர் கிட்ட வந்துட்டேன். இப்போ ரூட்டு காமிக்கலாம் பெஸ்ட் ரூட்டுன்னு ஃபைண்டிங். ஏன் ஹோட்டல் உள்ளே பூந்ததுக்கப்புறம் காட்டியிருக்க வேண்டியதானே. கொய்யால ஆர்டர் ரெடி ஆகிடுச்சு, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆர்டர் டிலே டிலேன்னு அடிக்கடி உனக்கு வருதுப்பா, உனக்கு ஃபைனல் வார்னிங் கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு மெசேஜ்லலாம் வந்துக்கிட்டு இருக்குது, இந்த ஆப்பில் காட்டுது. என்னத்தான் சொல்கிறதுன்னு தெரில. எங்கேயாவது கொண்டு போய் நம்மளை கோர்த்து விடாமல் இது விடாது போல இருக்குது. எனிவே ஸோ ஏதோ ஓப்பன் ஆகிடுச்சு. இன்னொரு ஃபோன் இருந்ததால் அதை மேப்பில் வச்சு இப்போ இந்த மேப் பார்க்குற நாலேஜ் நமக்கு ஓரளவுக்கு இருந்ததால் ஈஸியாக நம்ம அந்த மேப்போட ஷே ஷேப்பை வச்சே நம்ம அந்த இடத்துக்கு கரெக்டாக பின் பண்ணி என்னோடய ஐஃபோன்லேருந்தே நான் கொண்டு வந்துட்டேன். எனிவே அப்பா ரஃபீல் டவர்கிட்டே வந்துட்டோமா. முதல்ல இதை பிக்கப் பண்ணுவோம். இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தான் காமிச்சிச்சு, கொண்டு போய் விடுவோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்தது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கொஞ்சம் வேகமாக போவோம். ஏ புறாக்களே கொஞ்சம் பார்த்து, வண்டி கிட்ட வரைக்கும் வந்ததுக்கப்புறம் தான் பாவம் அந்த புறாக்களும் பறக்குதுங்க. எனிவே ஸோ இப்போ குடு குடுன்னு ஓடி போய் முதல்ல பிக்கப் பண்ணுவோம். ஆர்டர் வேறு ரெடியாக. நம்ம போய் நிற்கிறப்பெல்லாம் ஆர்டர் ரெடி பண்ண மாட்டானுங்க. எங்கேயாவது நம்ம சட்ட சிக்கலில் சிக்கல் இருக்கும்போது தான் ஆர்டர் is ரெடின்னு சொல்லி அந்த பக்கம் கிளிக் பண்ணி விட்ருவானுங்க. இங்கே நம்மளுக்கு கத்தும் ஆப்புக்காரன் ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு பிக்கப் டிலே பண்ணிட்டு, ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு பிக்கப் டிலே ட்ராப் டிலேன்னு சொல்லி எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறது. எனிவே பார்க்கலாம் வாங்க. நல்லபடியாக போயிட்டு இருந்த டெலிவரியில் திடீர்னு என்னது என்னமோ ஒன்று பூந்துச்சுன்னு சொல்லுவாங்களே ஒரு டைலாக்கு, அந்த மாதிரி பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பதினோரு நிமிஷம் பதினோரு சாரி பதினோரு கிலோமீட்டர் பதினெட்டு நிமிஷம். கயிறுவான் தூக்கி அந்த அந்த பக்கம் கடாச்சிட்டான் போ அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட ஏன் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுறது, டக்கு டக்குன்னு கொண்டு போயிட்டு இப்போ நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். கயிறுவான் மெயின் பில்டிங்கில் தான் இருக்கும். அப்படியே வந்து மெயின் அப்படியே பிடிச்சி சர் சர் சர்னு அவுட்டர்லேருந்து ஒரு ஓட்டம் பிடிச்சிட வேண்டியதான். ஓச்சோ அம்மா ஃபுட்டு ஸ்ப்ளிட்டாக இருக்குமோ? ஸ்பீட் பிரேக்கரை பார்க்காம விட்டுருந்துச்சு ஃபேம். போர்டு இருந்திருக்கு, உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கிறேன்ட்டுங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ஸ்பீட் பிரேக்கரை பார்க்காம விட்டுட்டேன். இனிமேல் எதுவும் ஆயிருக்கக்கூடாது. ஓகே ஜி ஃபேம், வண்டி ஓட்டுறது தியானம் கொடுப்போம், வாங்கோ. இங்கே சுற்றி இங்கே சுற்றி ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கைரவானுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. அங்கங்கேயும் ரோட் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பன்னெண்டு கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் ஃபஸ்ட்டு காமிச்சிச்சு. ஒரு ரோடை மிஸ் பண்ணதால் மறுபடியும் அகைன் ஒம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வந்துட்டேன். அகைன் பன்னெண்டு கிலோமீட்டர் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக சுத்தலில் விட்டுருச்சு இந்த ஆர்டரு. பட் ஓகே, என்ன பண்ணுறது, கேன்சலும் பண்ண முடியாது, ஆஃபும் பண்ண முடியாத சூழ்நிலையில் நம்ம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இன்னும் ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் தான் பக்கம் வந்துட்டோம் கைர்வான்ற இந்த ஒரு ஏரியா. இப்போ இந்த ஏரியாக்குள்ளேயே கூட போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் போட்டுட்டு ஒரு நாலு ஆர்டர் இங்கே சுற்ற விட்டு அதுக்கப்புறம் கொண்டுட்டு போனால் வெளியே நல்லாயிருக்கும். Because இப்போ இந்த ஹைவேலாம் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. அதனால் எல்லாமே ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு போகிறவங்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அதிகம், அதிகபட்சம் ஒரு ஒன்றரை மணி நேரம் இன்னும் எனக்கு இங்கே சுற்ற விட்டான்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெளியே டிராஃபிக் கொஞ்சம் குறைஞ்சோடனே நம்ம அப்புறம் மறுபடியும் சிட்டிக்குள்ளே போயிடலாம். ஸோ இது ஒரு அவுட்டர் ஏரியா ஒன்று. இந்த ஏரியாக்குள்ளே ஆர்டர் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். Let's see எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ரோலே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கேருந்து எடுத்துகிட்டு நாலு கிலோமீட்டர் போகணுமா. கைர்வான் ஏரியாக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இந்த ஏரியாக்குள்ளே எவ்வளோ நேரம் வேணாலும் சுற்றலாம். பட் இப்போ டிராஃபிக் அங்கே இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஒன் ஹவருக்கு எனக்கு இங்கே சுற்ற விட்டானா போதும். அங்கே டிராஃபிக் கிளியர் ஆனோடனே மறுபடியும் நம்ம அகைன் சிட்டிக்குள்ளே ஓடிடலாம். இப்போ இந்த டெலிவரி பண்ணதுக்கு ஒரு அஞ்சு ரியால் ஆன் டைம் பண்ணதுக்கு கொடுத்தாங்க. சூப்பர். கொடுத்தாங்கன்னா கம்பெனி கொடுத்துச்சு, வாலெட்டில் ஆட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு பதினோரு ரியால் இன்றைக்கி டிப்ஸு, which is ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருக்கு. பார்ப்போம் இன்னும் நைட்டுக்குள்ளே எத்தனை சேருது அப்படின்னு. நேற்று இருபத்தி ஏழு ரூபா கிட்ட கிடச்சிச்சு. இன்றைக்கி பதினோரு ரூபா தான் இது வரைக்கும் கிடச்சிருக்கு. இன்னும் நிறையா டெலிவரி இருக்குது. பதிமூணாவது இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். வாங்க, இன்றைக்கி நம்மளோட டார்கெட் அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். நம்மளால் முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு நான் டெய்லி இருபது இருபது இருபதுக்கு மேலே கம்ப்ளீட் பண்ண பண்ண லைட்டாக டர்ரு வரும். செஞ்சிருவாடோ, இருக்குமோ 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 அப்படின்ற மாதிரி. மாஷா அல்லா மாஷா அல்லா. பள்ளிவாசலை கொஞ்சம் பாருங்களேன். அட்டா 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 எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. எந்த அளவுக்கு அழகாக கட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக கவர்மெண்ட் செலவு பண்ணியிருக்கு. ஷா சூப்பருங்க. ஓகே ஜி வாங்க ஆர்டர் பிக்கப் பண்ண போகலாம். பதிமூணாவது முடிச்சாச்சு. ஸோ இந்த கம்பெனியில் தான் கொடுத்தேன். என்னமோ பி டூ பி டூன்னு இருக்குது, என்னன்னு தெரியல. பதினாலாவது அக்செப்ட் பண்ணியாச்சு. த்ரீ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் நெருக்கி நாலு கிலோமீட்டர் கிட்ட வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குதான். அதை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் சம்திங் நம்மளுக்கு கஸ்டமரோட வீடு. ஸோ இப்போ நம்ம நேராக கிளம்புவோம். இந்த கைரவானுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கேன். அதாவது இப்போ இது மெயின் ரோடு, அவ்வளோதான். ஸோ இது வந்து மெயின் ரோடு இப்போ நீங்கள் பார்க்குறது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஆ பாருங்க, அந்த பெரிய பெரிய பில்டிங் தெரியுதுதா, அதுதான் மல்கா. நேராக போனால் மல்கா யாஸ்மின். இது கைரவான். இது ஒரு தனி ஏரியா. சுற்றி வளைச்சி இது உள்ளே வந்தாகணும். ஸோ இப்போ இதுக்குள்ளேயே நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். டிராஃபிக்லாம் அடங்கட்டும். சொல்லப்போனால் ஆக்சுவலாக அடங்கிருச்சு. வண்டியெல்லாம் கொஞ்சம் வேகமாக தான் போயிட்டுருக்கு. நோ இஷ்யூஸ். எது வரைக்கும் எவ்வளோ இதுக்குள்ளேயே வருதோ அதுக்குள்ளேயே ஓட்டிகிட்டே இருப்போம். பதினாலு கைஸ், நம்ம டார்கெட்டை அடிச்சு நாக் அவுட் பண்ணுறதுக்கு இன்னும் ஆறு மட்டுமே இருக்கிறது.
இன்னும் அஞ்சு தான், ஆ ஆறு தான், ஆறு ஆறு இருக்குது. எதுவும் பைத்தியம் கீத்தியம் ஆகிட்டான் போல் இருக்குது. நாலு கிலோமீட்டர் பிக்கப்பு, பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து இப்போ ட்ராப்பை கொடுத்துட்டான். என்ன யோசிச்சானோ நேராக குர்துபா கொடுத்துட்டான். அடப்பாவி, ஏன்டா நல்லா ஓட்டிகிட்டு இருந்தது உனக்கு போருக்கு இல்லையா? இந்த டைமில் இருபது தாண்டி அடித்து நாக் அவுட் பண்ணிடலான்னு பார்த்தேன். இந்த ஒரு டெலிவரி பண்ணுற டைமில் மூணு டெலிவரி பண்ணியிருப்பேனே. ஐயோ, வாங்க வாங்க வாங்க, உடனே போகலாம். இல்லை வாங்க, நேரத்தோடு போவோம், நேரத்தோடு போயிட்டு இது பண்ணிட்டு வந்துடும். சே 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 பதினஞ்சு முடிஞ்சிருச்சு ஜிஃபேம். பதினாறாவது ஆர்டர் நம்ம தூக்கியிருக்கோம். வாங்க போகலாம் இப்போ, சீக்கிரம் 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 சீக்கிரம். டைம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது ஆர்டர் முடிச்சாச்சு, பதினேழாவது வந்து எடுத்தாச்சு. எக்ஸிட் பத்து கிட்ட இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கோம். சுற்றிட்டு இருக்கோம் என்ன, அது சுத்தா வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அழகாக இப்போ இங்கேருந்து பதினேழாவது ஆர்டர் தூக்கிட்டு போவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் ரியால் கிட்ட நமக்கு மணி ஏர்ன் ஆயிருக்கு, அதாவது டிப்ஸு. நேற்று வந்து twenty one twenty two something வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு. இன்னமும் மணி வந்து இப்போ ஒம்பது தான் ஆகுது. பத்து பதினொன்று பதினொன்றரை, இன்னும் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கிட்ட இன்னும் இருக்குது. இதில் இன்று நம்ம இன்னும் தாராளமாக இன்னும் அஞ்சு ஆறு ஆர்டர் அடிக்கலாம். ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி அபோவுக்கு மேலே இன்னும் எத்தனை போகுது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம் ஜிஃபேம், ஓகேவா? அது வரைக்கும் அழகாக இப்போ உக்காந்துக்கிட்டு ஜம்முன்னு போகலாம் நம்ம. வாங்க போகலாம். கைஸ், ஸோ கரெக்டாக நம்ம வந்து நக்கில் மால் கிட்ட வந்துட்டோம். ஜீரோ ஃபேட்டி, ஏதோ டயட் ஃபுட்டு போல் இருக்குது, ஜீரோ ஃபேட்டின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். எங்கே இருக்குன்னு தெரில ஜீரோ ஃபேட்டி. நான் வண்டி கொஞ்சம் தூரமாகவே நிப்பாட்டிட்டேன், because parking கிடைக்கல. அப்புறம் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். பார்க்கிங் கிடைக்காதனால கொஞ்சம் தூரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நிப்பாட்டிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் ஜீரோ ஃபேட்டியை தேடிக்கிட்டு. Let's see zero fatty இதோ இங்கே தான் இருக்குது, ஸ்டார்பக்ஸ்க்கு முன்னாடி இருக்குது ஜிஃபேம். ஓகே வாங்க, சூப்பர். அப்பு இப்போ எங்கடா ஒரு விதமான ஃபோக்கஸ் ஆகுறாளா பாரு, ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதே. Zero fatty zero fatty order கொடுப்பா ஆர்டர் கொடுப்பா ஆர்டர் கொடுப்பா. டுவெண்ட்டி அபோவ் அடித்து நாக் அவுட் பண்ணணும் போய். வாங்கடா போகலாம். பொய்யால யாருக்கிட்ட? பத்தொன்பதாவது ஆர்டரை வெற்றிகரமாக நாம் எடுத்து விட்டோம். ஸோ இன்றைய டார்கெட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். மணி வந்து பத்து பத்து தான் ஆகுது. அழகாக இன்னும் நம்மக்கிட்ட ஒன்றரை மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது. ஸோ அந்த ஒன்றரை மணி நேரத்தில் இன்னும் தாராளமாக ஒரு அஞ்சு ஆர்டர் பண்ணலாம். பட் எப்படி வருதுன்னு சொல்லி தெரியல. பக்கம் பக்கம் வந்து தாராளமாக பண்ணலாம். பட் இப்போ கொடுக்கும்போது கொஞ்சம் லேட் பண்ணிட்டான், ஏன்னு தெரியல. இந்த பப்பாயில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கினப்போ இது எங்கே தெரியுமா இருக்குது? இந்தோ இந்த சந்திலேருந்து இப்போ உள்ளே போனால் லெக்ஸஸ் ஓட்டிட்டு கஃபீல் கூட யூடியூபர்னு சொல்லி சம்பவம் ஆச்சுல, அந்த வீடு தான் அப்படியே பக்கத்தில் இருக்குது. பின்னாடி தான் இருக்குது, அவ்வளோதான். இங்கே தான் அடிக்கடி பொண்ணு கூட வாங்கும். ஸோ இப்போ வாங்க, அது எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேடான நினைவுகள், அதெல்லாம் பாஸ்ட்டு, மறந்துடணும். இப்போ வீடு நடிச்சு டூ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டரில் வீடு இருக்குது. கொண்டு போய் உங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இருபதாவது இருபதாவது நம்ம டார்கெட்டோடைய கடைசி ஆர்டரு நல்லா வருதா தூரமாக தூக்கி போடுறானா அப்படின்றது தெரியல. Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு போக வேண்டியதான். நீங்களும் டெலிவரிக்கெலாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதுசாக வர்ற ஆளுங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் டேரெக்டாக என்கிட்ட பைசா அரேஞ்ச் பண்ணிட முடியும். இது வந்து எனக்கு வந்த இன்கொயரி, ஃபஸ்ட்டு டைம் தான் நான் வரேன். பட் நான் பைசா அரேஞ்ச் பண்ணி கார் வாங்கி ஃப்ரீ விசாலாம் அரேஞ்ச் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி வந்தால் டெலிவரியில் நம்ம பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
லாங்குவேஜ் ப்ராப்ளம் மிக பெருசாக வரும். என்ன தான் இன்றைக்கி இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வளர்ந்துட்டு வந்தாலுமே லாங்குவேஜ் பிரச்சனை நிறையா இருக்குது. எடுத்த உடனே நான் இங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, முதல்ல ஒரு one year or two year ஏதாவது ஒரு வேலைக்கு வாங்க, இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கங்க, நாட்டு மக்களை பற்றி தெரிஞ்சுக்கங்க, லாங்குவேஜை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வெளியே வந்து நம்ம நிறைய மணி நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வேலைகள் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் எனக்கு மொழியும் தெரியாது, முதல் முறை நான் வரேன், எதுவுமே இல்லைன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இது என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், அவருக்கு நான் வாட்ஸ்அப்பில் சொன்னேன். ஸோ இப்போ பொதுவாக எல்லாத்துக்குமே சொல்கிறேன், ஏன்னா இந்த மாதிரி தாட் எல்லாத்துக்குமே நிறைய பேத்துக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களும் யோசிப்பாங்களே இந்த மாதிரி நான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சொன்னேன். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ ஆமாங்க, இன்னொரு சம்பவம், எங்கேயோ இல்லீகலாக பார்க்கிங் நிப்பாட்டியிருக்கேன், இல்லீகல் பார்க்கிங் வயலேஷன் சொல்லிட்டு எழுபத்தஞ்சு ரியால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் அடிச்சிட்டாங்க. அது வேறு அப்சரில் ஏறி நிற்கிது. அது வேறு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அண்டு அவ்வளோதான், இதுதான் இப்போதைக்கு. அது போய் நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ தயவு செஞ்சு ஃபஸ்ட் டைம் வந்த உடனே நான் எடுத்தோடனே டெலிவரியில் வரேன், எனக்கு அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருக்கும் தான், எனக்குமே அந்த ஆசைலாம் அல்ப ஆசைலாம் இருக்க தான் செய்யுது. பட் என்ன பண்ணுறது, என்ன ரியாலிட்டியோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நான் அனுபவப்பட்டதை வச்சு சொல்கிறேன். ஏன்னா லாங்குவேஜே தெரியாது, அப்படி இப்படின்னு ஹோட்டலில் கண்டுபிடிச்சிருவீங்க, சரி ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் நேராக வரீங்க, வந்த உடனே இப்போ கஸ்டமர் வீட்டுக்கு வரீங்க, அவனுக்கு English தெரியல,
The order is about to delay. Please deliver as soon as possible to avoid order delay, which may result in fines and account suspension.
order delay ஆக போதான். சரிப்பா போகிறோம் போகிறோம் போய் கொடுத்துட்டு வரேன். அதனால் இப்போ நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டீங்க, கஸ்டமர் வீட்டுக்கு வந்துட்டீங்க, அவனுக்கு இங்கிலீஷ் தெரியல, அவன் அரபியில் நொய்யி நொய்யுங்கிறான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அவன் அரபியில் يلا تعال هذا مبنى ثلاثة تعال فوق دور أرضي شقة رقم ثلاثة அப்படிமா. என்ன சொல்கிறாங்கன்னு புரியாமல் எப்படி டெலிவரி பண்ணுவீங்க? இருந்தாலும் இந்த மாதிரி டேரெக்டாக வரதுக்கெல்லாம் கட்ஸ் வேணும், லைசன்ஸ் இருக்குது, அதை பாஸ் பண்ணணும், எடுக்கணும், வெளியே ரொம்ப விஷயங்கள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், முதல்ல ஒர்க்குக்கு வந்து லைசன்ஸ் கீசன்ஸ்லாம் ஈஸியாக அப்ளை எடுத்துக்கோங்க. ஈஸியாக ஒன்ஸ் லைசன்ஸ் காப்பிலாம் நம்மளுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைசன்ஸை ஜஸ்ட் ரெனியூவல் தான் பண்ண போகிறீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கிங்க, கொஞ்சம் உங்களுக்கும் சேஃப்டியாக இருக்கும். ஓகேவா? சரி ஜி ஃபேம், வாங்க இந்த ஆர்டர் போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். இது வேறு லேட் ஆகுது, முடியும் முடியுங்குது. வாங்க போய் இது முடிச்சுட்டு வருவோம். ஃபஸ்ட்டு இருபதாவது ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இருபது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இருபத்தொன்னாவது அடுத்த செகண்டே வந்துருச்சு. ஸோ எங்கே இருக்குன்னு தெரியல, ஃபோர் கிலோமீட்டர் காமிச்சிச்சு. வாங்க போயிட்டு இப்போ இதையும் கம்ப்ளீட் பண்ணலாம். சக்ஸஸ்ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபத்தி மூணு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஏன்னா எதுக்கு ஒரு வாட்டி காமிச்சிடுறேன், பாதி பேருக்கு மேலே நம்ப மாட்டாங்க, போய் சொல்கிறேன் அப்படின்ட்டுருவாங்க. எஸ், இங்கே பார்த்தா தெரியும், இருபத்தி ஒரு ரியால் வந்து டிப்ஸு அண்ட் இருபத்தி மூணு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சூப்பர் தானே? நம்மளுடைய டைம் ஷெட்யூலையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடிச்சிருக்கோம். ஷெட்யூல் பாருங்கள், இது இருந்ததா இங்கே பாருங்கள், ரெண்டுத்துலேயும் டிக் மார்க் வந்துருச்சு. ஸோ which means நம்ம பக்காவாக ஓட்டிட்டோம். இப்போ ரூம் லொக்கேஷனை போட்டாச்சு. நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு போவோம். ரியலி ஸோ ஹாப்பி. இன்றைக்கி இருக்கிற டார்கெட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு தூள் தூள் கிளப்பியாச்சு. அப்பப்போ இந்த ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா எதுக்காக பண்ணுறது அப்படின்னா, ஒன்று டைம் முடியறதில்ல, எப்படியோ அதுலேருந்து ஆர்டர் வந்துடும், ஓட்டி ஆகணும். அது எக்ஸ்ட்ரா ஓட்டுற சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், நம்ம வேணான்னு நினச்சா கூட. ஓகேவா? ரெண்டாவது, என்றைக்காவது ஒரு நாள் நம்ம லீவ் போட்டோமோ இல்லை சில நாள் வந்து கம்மியாக பண்ணிகிட்ருக்கோம், உடம்பு இதாக இருக்குது, கம்மியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும்போது இதெல்லாம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து கவர் அப் ஆகிடும். அதனால தான். ஸோ இப்போ வீட்டுக்கு லொக்கேஷன் போட்டாச்சு, நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகிறோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த டெலிவரி வீடியோஸ் என்னோடய ரொட்டீன்ஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு கமெண்ட்டில் நமக்கு தட்டி விட்ருங்க. ஓகேவா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Love you all G fam. எல்லோரும் பார்த்து சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, எல்லாத்துக்கும் மேலே சேஃபாக இருங்க. அதை தான் நான் இப்போதைக்கு சொல்ல வருவேன். அண்டு இப்போது எங்கே இருக்கிறோம் தெரியுமா? முரூஜில் இருக்கிறோம். அதாவது ஃபார்ச்சுனர் ரோட் நல்லா அடிக்கடி அங்கே மேடம் முரூஜ் தான் வருவாங்க. இந்த இங்கே தான் அடிக்கடி இந்த இந்த கடையிலலாம் நான் போட்ட வீடியோலாம் ஃபைவ் ஃபைவ் மில்லியன் வியூஸ் போச்சு ஷார்ட்ஸு. ஆனால் இப்போல்லாம் ஒரு மில்லியன் வியூஸ்க்கா நாலஞ்சு லட்சத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஏங்க வச்சுட்டாங்க. நேரங்க எதையுமே ஓப்பனாக சொல்லி இந்த வாயால் தான் வாயால் தவளை தான் வாயால் கெடுன்ற மாதிரி அந்த மாதிரி நல்லா என் வாயால் கெட்டவன். எனிவே பாஸ்ட் is past. அதெல்லாம் இப்போ கள்ளி வள்ளி உழைப்பை நம்பி இருப்போம், அவ்வளோதான், போய்கிட்டே இருப்போம். ஓகேவா? Love you all G fam. வாங்க போகலாம் இப்போ.